அனைவருக்கும் விஜி வெங்கட்டின் அன்பான வணக்கங்கள். கண்ணாடி மனிதன் என்ற கதையோடைய 4வது பாகம் இன்னைக்கு. 3வது பாகத்தில் பலராமன் மூஷிகனான கண்ணாடி மனிதனை தேடி பார்க்கணுன்ற ஆர்வத்தோடு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ புதன்கிழமை நள்ளிரவில் சரியாக 1 மணிக்கு பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் கண்ணாடி மனிதன் கண்களுக்கு தெரிவான் அப்படின்ற விஷயத்தை பலராமன் கேட்டான். அடுப்புக்கறிக்காரனான பலராமன் வாழ்ந்த பகுதியை அடுத்திருந்த அடர்ந்த கானகத்துக்கு கருங்கானகம் அப்படின்னு பெயர். பெரிய பெரிய மரங்களும் செடி கொடிகளும் செம்மி வெளிச்சம் உள்ளே போக முடியாதபடி எப்போதும் இருள் மூடி கிடக்கும் கானகத்தோட அந்த பகுதி. ஆகவே தான் அதற்கு கருங்கானகம் அப்படின்ற பெயர் வந்தது. அப்பகுதிக்கு யாருமே போக மாட்டாங்க. அங்கே தேக்கு மரங்கள் நெருக்கமாக வளர்ந்திருக்கும். அந்த மரங்களை யாருமே வெட்டுறதும் கிடையாது, வெட்டவும் கூடாது. வெட்டுபவர்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும். கோடாரி அங்குள்ள மரங்களில் பதியாம தெரித்து போய் வெட்டுபவர்களுக்கு படுகாயம் உண்டாகும். 3 ஆட்கள் கை விரித்து அணைக்கும் அளவுக்கு பெரிய அம்மரங்கள் ரொம்ப விலைக்கு போகுமா. ஆனால் யாருக்கும் அதை வெட்டும் தைரியம் கிடையாது. அங்குள்ள வேறு ஒரு சிறிய மரங்களை வெட்டி விற்க போனாலும் அவங்க திரும்பி வந்தது கிடையாது. இத்தனை தகவல்களும் கிடைத்தன பலராமனுக்கு. ஆனால் முக்கியமான அந்த பாடல் முழுவதும் கிடைக்கவில்லை. ஒரு குடுகுடு கிழவி மட்டும் அந்த பாடலோட சில வரிகளை கூறினான். அவளும் கூட பாடல் முழுவதும் நினைவுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டா. அவள் கூறிய அரைகுறை பாடலின் வரிகள் என்னன்னா, தேக்கு மரக்காட்டின் காவலனே நீ மனமிறங்கி புதன் பிறந்த புதல்வருக்கு. இப்படி முற்று பெறாத இப்பாடலை முணுமுணுத்தபடி பலராமன் வீடு திரும்பினான். தாயாரிடம் கேட்டு பார்க்கலாம், ஒருவேளை அவளுக்கு தெரிந்திருக்கலாம் இல்லையா என்ற நப்பாசையோடு அவங்க அம்மா கிட்ட கேட்டான். மருதாயும் மற்றவர்கள் கூறியதையே தான் கூறினான். கருங்கானகத்தின் மையப்பகுதியில தான் அந்த கண்ணாடி குட்டிச்சாத்தான் இருக்கிறான். புதன்கிழமை நள்ளிரவு 1 மணிக்கு அங்கே போய் அதே வேளையில பிறந்தவங்க அந்த பாடலை கூறி அழைத்தா மட்டும்தான் வருவானா. சொல்ல கேட்டிருக்கிறேன், நீ புதன்கிழமை நள்ளிரவு 1 மணிக்கு தான் பிறந்த. ஆனால் அந்த கருங்காட்டு பகுதி ரொம்ப அபாயமான இடம். அங்கே யாருமே போறதில்ல, போனவங்க திரும்புறதும் கிடையாது. சூரிய வெளிச்சமே நுழைய முடியாதபடி அங்கே மரங்கள் அடர்ந்திருக்குமா. நீ அங்கெல்லாம் போக வேண்டாமப்பா அப்படின்னு சொன்னா மருதாயி தன் மகன் பலராமன் கிட்ட. அம்மாவுக்கு ஆறுதலாக தான் அங்கே போகலை அப்படின்னு சொன்னாலும் பலராமன் உறுதி செய்துக்கிட்டான். கண்ணாடி மனிதனான குட்டிச்சாத்தனை சந்திச்சு அந்த அபாயகமான காட்டுப்பகுதிக்கு கண்டிப்பாக நான் போவேன் அப்படின்னு தீர்மானித்தபடியே பலராமன் ஒரு புதன்கிழமை அன்று தன் கறி விநியோகத்தை எல்லாம் முன்னதாகவே முடித்து கொண்டு கிளம்பினான். போகும்போது, அம்மா, நகரத்தில் அரசர் தன் படையில பணிபுரிய வீரர்களை தேர்ந்தெடுக்கிறாராம். உடல் வலுவுள்ள இளைஞர்களுக்கு மன்னரின் படையில வீரர்களாகும் வாய்ப்பு கிடைக்குமா. கணவனை இழந்தவள் என் தாய், நான் அவளுடைய ஒரே மகன் என்று என்னை அறிமுகப்படுத்தி கொள்ள போறேன். நிச்சயம் என்னை போர் வீரனா தேர்ந்தெடுப்பாங்க, எனக்கு விடை கொடு அப்படின்னு சொன்னான். தாய் மருதாய்க்கு மகிழ்ச்சியான மகிழ்ச்சி. தன்னை காப்பாற்ற எத்தனை பொறுப்பாக எவ்வளவு பாடுபடுகிறான் தன் மகன் என்று பூரித்து போனாள்.
தாயாரிடம் விடைபெற்று கொண்டு கிளம்பிய பலராமன் நகரத்துக்கு போகல, கருங்காட்டை நோக்கி நடந்தான். கானகத்தின் மைய பகுதியை அடைவதுதான் அவனுடைய நோக்கம். அந்த மைய பகுதிக்கு யாருமே போனது கிடையாது. பல மைல் தூரத்துக்கு மனித சஞ்சாரமே இல்லாத காடு. அப்பகுதியில் உள்ள மரங்களை வெட்டினா கோடாரி பிடியிலிருந்து எகிரி காயம் உண்டாக்கும் என்ற ஒரு மூட நம்பிக்கை மக்களிடையே நிலவிட்டு இருந்தது. வெட்டாவிட்டாலும் அங்கு வருபவர்கள் மீது திடீரென்று மரங்கள் பெயர்ந்து விழும் அப்படின்னு பயந்தாங்க. கனமான முற்றிய அம்மரங்களை வெட்டி படகுகள் செய்தால் படகு விபத்துக்குள்ளாகும், படகில் செல்வோர் உயிரோடு திரும்ப மாட்டார்கள் என்று இப்படியெல்லாம் பீதி கதைகள் பரவியிருந்தன. இப்படி யாருமே அணுகாததுனால அங்குள்ள மரங்கள் தன்னிச்சையாகவே தழைத்தோங்கி வளர்ந்திருந்தது. பலராமன் அவ்விடத்தை அடைந்த போது பயங்கரமான நிசப்தம் நிலவியது. அவனது காலடி ஓசையை கேட்டே அவனுக்கு நடுக்கம் ஏற்பட்டது. அப்படி ஒரு அமைதி, பறவைகளை கூட காணோம் அங்கு. கருங்கானகத்தின் மையத்தில் ஒரு குன்று இருந்தது. அதன் மீது ஏறினான் பலராமன். நெஞ்சம் தடக் தடக் என்று அடித்து கொண்டது. குன்றின் உச்சியிலே பிரம்மாண்டமான ஒரு பெரிய மரம். 3 பேர் அதன் பின்னால் நின்றால் கூட தெரியாது. அத்தனை கனமான மரம். அந்த ஒரு மரத்திலே ஒரு பெரிய கப்பலையே உருவாக்கிவிடலாம். அத்தனை பெரியது. பலராமனுக்கு அங்கு தன்னந்தனியே வந்தது பயமாக இருந்தது. ஆனாலும் துணிவை திரட்டி கொண்டு, கண்ணாடி மனிதரே, மூஷிகன் எனும் நல்ல குட்டிச்சாத்தானே, குள்ள தேவதையே என்று வாய்விட்டு கூப்பிட்டான். பதில் ஏதுமே வரவில்லை. அதே பயங்கர அமைதி. காற்று கூட வீசவில்லையோ? பலராமனுக்கு வெள்ளமாக வியர்வை வழிந்தோடியது. அந்த பாடலை கூறி அழைத்தவுடன் தான் மூஷிகன் வருவான் போலிருக்கிறது என்று தான் சேகரித்த பாடல் வரிகளை தொண்டையைச் செருமி நேர் செய்து கொண்டு பாடினான். ஆனால் கடைசி வரி தெரியவில்லையே. முற்று பெறாது போனாலும் அந்த பாட்டை கூறியதும் ஒரு வினோதமான உருவம் அந்த பிரம்மாண்டமான சால மரத்தின் பின்னால் இருந்து தன்னை பார்ப்பது போலிருந்தது பலராமனுக்கு. நிச்சயம் அது குட்டிச்சாத்தான் மூஷிகன்தான், கண்ணாடி மனிதன்தான் என்று நம்பினான். மூஷிகனின் தோற்றத்தை எல்லோரும் விவரித்தது போலவே இருந்தது அந்த உருவம். ஒளி வீசும் பெரிய கண்கள், கூரான மூக்கு, சிரித்த முகம். நிஜமா பிரம்மையா? கண்ணாடி மனிதா, கண்ணாடி மனிதா, குட்டிச்சாத்தானே மூஷிகா என்று மறுபடி குரல் கொடுத்துவிட்டு சற்றே நிதானித்தான் பலராமன். நீ என்னை ஏமாற்ற முடியாது மூஷிகா. நான் உன்னை பார்க்கவில்லை என்று நினைத்தாயானால் அது தவறு. நீ அந்த மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டிருப்பதை நான் பார்த்து விட்டேன் என்றான். இதற்கும் பதிலில்லை. ஆனால் ஒருவித சிரிப்பு, கட்டை குரலில் கழுக்கென்ற ஓசை. அந்த பெரிய மரத்தின் பின்னால் இருந்து கேட்பதாக நினைத்தான் பலராமன். ஆர்வம் அவன் பயத்தை வெற்றி கொண்ட நிலையில் அந்த மரத்தையே நோக்கி போனான். இரு இரு, உன்னை பிடித்து விடுகிறேன் பார். அந்த பெரிய மரத்தின் மறுபக்கம் தாவி போன போது அங்கு ஏதுமே இல்லை. குட்டிச்சாத்தானும் இல்லை. புதையல் காக்கும் பூதத்தையும் காணோம். ஒரு அணில் வாலை உயர்த்தபடி இவனை கண்டதும் பரபரவென்று அந்த இடத்திலிருந்து வேறொரு மரத்தை நோக்கி பாய்ந்து அதன் மீது ஏறியது. பலராமனுக்கு ஏமாற்றமான ஏமாற்றம். சித்திரக்குள்ளனை பிடித்து விட்டதாகவே நம்பிய அவன் தோல்வியினால் தலையை குலுக்கிக் கொண்டான். அந்த பாடலில் இன்னும் ஒரு வரி தேவை. அதனால் தான் கை கெட்டிய கண்ணாடிக்குள்ளன், ச்ச, பார்வையில் பட்ட கண்ணாடிக்குள்ளன் கைக்குள் சிக்கவில்லை என்று சமாதானப்படுத்தி கொண்டான். பாடலை திரும்பி திரும்பி கூறினான். கடைசி அடி நினைவுக்கு வராதா என்ற தவிப்போடு. பலனில்லை.
எதிர்மரத்தில் ஏறிய அணில் அம்மரத்தின் கீழ்கிளையில் வந்து அமர்ந்து கொண்டிருந்தது. அது தன்னையே பார்ப்பதாக தோன்றியது பலராமனுக்கு. அதன் கருமணி கண்கள் என்னை பார்த்து சிரிக்கிறதோ அல்லது கேலி செய்கிறதோ? வியப்போடு அந்த அணிலையே பார்த்தான் பலராமன். தன் அடர்ந்த வாளை தூக்கி நிறுத்தியபடி அந்த அணில் இவனையே பார்த்தது. திடீரென்று விலகியிருந்த பயம் வந்து சூழ்ந்து கொண்டது அவனிடம். தன்னந்தனியாக கருங்கானகத்தின் மையத்தில் தான் இருப்பதையும் வேறு எந்த ஜீவராசியுமே காணாத அந்த இடத்தில் ஒரு அணில் தன்னை வெறித்து பார்ப்பதும் அவன் உடலை சில்லிட வைத்தது. அந்த அணில் திடீரென்று மனித உருவத்தில் தெரிவது போன்ற ஒரு பிரம்மை. குட்டி மனித முகம், மூஷிகனின் ஜுவாலிக்கும் விழிகள், சிரிக்கும் வாய், கண்களை கசக்கிக் கொண்டான். தனது நடுங்கும் கரங்களால், சிச்சி, இது அணில்தான், காட்டு அணில், அதுதான் இவ்வளவு பெரியதாக இருக்கிறது. என் பயத்தில் நான் அதை குள்ள மூஷிகனாக கற்பனை செய்துவிட்டேன். திக் திக் நெஞ்சத்துக்கு சமாதானம் கூறினான் பலராமன். ஆனால் அந்த அணில் அணில்தானா அது? ஏதோ வித்தியாசமாக விபரீதமாக தோற்றமளிக்கிறதே என்ற நினைப்பை உதற முடியாமல் உதறல் எடுக்க திடீரென்று அங்கிருந்து ஓடலானான். கருங்கானகத்தின் மரங்களெல்லாம் செடி கொடிகளெல்லாம் ஹோ என்ற பேரிரைச்சலோடு தன்னை துரத்தி கொண்டு ஓடி வருவது போல அவற்றின் கிளைகள் கைகளாக விரல்களாக நீண்டு தன்னை பிடிக்க முயற்சிப்பதாக எண்ணி ஓடலானான். மரங்கள் இடம்பெயர்ந்து தன்னை நெருக்கி நசுக்க வருவதாக பீதி அடைந்து கண்மண் தெரியாமல் மரம் புதர் பாராமல் ஓடினான். வெகு தூரத்தில் நாய்களின் குரைப்பு கேட்டது. மெலிதான புகை தெரிந்தது. மரங்களின் மீதாக மனிதர்கள் வாசம் செய்யும் இடத்துக்கு குடிசைகள் உள்ள பகுதிக்கு வந்துவிட்டோம் என்று அறிந்து பயத்தை அமைதிப்படுத்தினான். நிற்காமல் ஓடி அங்கு தெரிந்த குடிசையை அடைந்த போது அங்குள்ளவர்களை பார்த்த போதுதான் தான் வழி தவறி வேறு திசையில் ஓடி வந்திருப்பதை உணர்ந்தான். தனது மக்கள் வசிக்கும் பகுதியை விட்டு மரங்களை வெட்டும் தொழிலாளர்கள் வசிக்கும் பகுதிக்கு வந்துவிட்டதை அக்குடிசைவாசிகளின் உடையும் தோற்றமும் கூறின. கண்ணாடி செய்வோரின் பகுதிக்கு போகவே எண்ணினான் பலராமன். ஆனால் வழி தவறி இங்கு வந்துவிட்டான். குடிசையில் ஒரு வயது முதிர்ந்தவர் தன் பேர குழந்தைகளோடு விளையாடிக் கொண்டிருந்தார். ஓடி வந்த பலராமனை அன்போடு வரவேற்றார். அவன் யார், என்ன பெயர் என்று கேட்கவில்லை. இரவு தங்க இடம் கேட்ட அவனுக்கு உணவு கொடுத்தார். குளிருக்கு போர்வை அளித்தார். அங்கேயே அவன் இரவை கழிக்கலாம் என்று கூறினார்.